So hey guys, welcome back to another video. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்சேஷ்னல் நியூஸாக போயிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ நம்ம கள்ளக்குறிச்சி, ஆக்சுவலாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தான். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து மதன் கௌரி ப்ரோ கூட பேசியிருப்பார். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நடுவில் ட்ரெண்டாகி இப்போ அது போய்கிட்டு இருக்கோ அந்த பிரச்சனையும் இன்னும் முடியல. இப்போ ஆல் ஐஸ் ஆன் கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய நியூஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள், நம்ம ஆக்டர் விஜயா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கள்ளக்குறிச்சியை வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது ஒரு மாசான ஒரு டெட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு மாசாக வந்து பார்த்திங்கன்னா, மாஸ்னால் நீங்கள் மாஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. மாஸ் மீன்ஸ் ஸோ அதில் வந்துட்டு சொல்லுவாங்கள்ல, இந்த 1 பேர் 2 பேர் இறந்து போயிட்டால் அதுக்கு பேச்சு வேறு, ஒரே கூட்டம் கூட்டமாக குமியிறது, இறந்து போய் குமியிறது, அந்த கதை வேறு. ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் அப்படி தான் நடந்திருக்கு. ஒரு கள்ளச்சாராயம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட போய் அதிலிருந்து ஏற்பட்ட கோளாறுல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ கொஞ்சம் பேர் வந்துட்டு இதில் எக்ஸ்ட்ராவாக என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, அந்த பேர் நான் மறந்துட்டேன், சல்ஃபேடா இல்லை என்னமோ ஒன்று இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கலந்ததால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை போயிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் மங்கல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் இருக்கிற சுடுகாட்டில் எரிக்கிறதுக்கு லைன் கட்டி நிற்கிற ஒரு நிலைமை. சின்ன அப்பா ஒருத்தங்க ஒரு குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் தான் பிள்ளைய இழக்குது, இன்னொரு குடும்பம் தான் அப்பனை இழக்குது, இன்னொரு குடும்பம் தான் கணவனை வந்து இழக்குது, இன்னொரு குடும்பம் அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து இழக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு கணக்கு நடந்துகிட்ருக்கு. கள்ளக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் கருணாபுரம்ன்ற ஒரு ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the இப்போது எல்லா ஊர்லேயுமே இருக்கும். ஏய் சென்னையா, ஏப்பா ராயபுரம் பக்கம் போதீங்க, டேஞ்சரான ஏரியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏ இந்த ஊரா, அண்ணா நகர் பக்கம் போகாத, இது ரொம்ப டேஞ்சர்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா கருணாபுரம் அப்படிங்கிற இந்த ஒரு சிட்டியை வந்து, அதாவது சாரி அந்த ஒரு ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக எனக்கு தெரியும். Because நான் அந்த ஊர் தான். அண்டு கருணாபுரத்தில் நாங்கள் குடியிருந்திருக்கோம். ஸோ அந்த ஏரியாவில் தான் நாங்கள் குடி கூட இருந்திருக்கோம். அப்போல்லாம் நாங்கள் மும்பையில் இருந்தோம். ஸோ அப்போ கருணாபுரத்தில் குடியிருந்திருக்கோம். ஸோ அதனால் அந்த இடத்த பற்றி நல்லாவே தெரியும். இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிட்டு கிடைக்கிற விஷயங்கள்லாம் வந்து அங்கே ரொம்பவுமே ஈஸி. இந்த காலத்தில் இந்த ஸ்ப்ரிட்டு மட்டும்னு சொல்ல கிடையாது, கஞ்சா அது இதுன்னு சொல்லி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற எந்த போதை வேணுமோ அந்த மாதிரியான ஒரு சில ஏரியாக்களில் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ என்னடா நீ வந்து இப்போ பெருசாக அறிவுரை சொல்ல வந்துட்டியா, இப்போ நீ வந்து என்ன நீ போடுற வீடியோவில் தான் எல்லோரும் தெரிஞ்சிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம வந்து யாரையுமே திருத்துறதுக்கு தகுதி நமக்கு கிடையாது. திருந்தணும்னு நினச்சாங்கன்னா இப்போ இருக்கிற சொசைட்டியில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பேசுகிற பேச்சை வச்சு திருந்த வைக்க முடியாது, திருத்த முடியாது. இப்போ இருக்கிறதுல அவங்களா நினச்சி திருந்தினா தான் உண்டு.
என்னதான் இருந்தாலும் கள்ளச்சாராயம் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம். அதை வந்து ஒழிச்சும் கட்டிட்டாங்க. சட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ் பர் ரூல்ஸ் படி இது வந்து இல்லீகல் தான். பட் இது கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் செட் ஆஃப் பீப்புள் வந்து இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு அதை அழிக்கணும்னு நினச்சாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு வேணும், காஸ்ட்லியாலாம் எங்களால் டாஸ்மார்க்கில் போய் வாங்க முடியாது, பாரில் போய் உட்கார முடியாது, எங்கேயுமே போய் வாங்க முடியாது. ஸோ இது வந்து எங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தான் போகிறாங்க. ஸோ இதை வந்து கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமான லிக்விடை வந்து ரெடி பண்ணணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று போட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குளறுபடி வந்து நடந்திருக்கு. ஜிஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டர் விஜய்லாம் உள்ளே போயிட்டு ஒரு ஒருத்தரையாக வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துட்டு வந்தாங்க. ஆப்வியஸ்லி தெரியும் இதெல்லாம் இப்போ ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Because 2026 வந்து பார்த்திங்கன்னா அவருமே வந்து ஒரு அரசியல்வாதியாக கருதப்படுவார். இப்போவே அரசியல்வாதின்னு சொல்லிட்டாங்க. ஃப்யூச்சரில் அவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதி. ஸோ மக்களை, தொண்டர்களைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவர் இந்த டைமில் பார்த்து தான் ஆகணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ட்ரியை கொடுக்குறாங்க. அவங்கவுங்க தரப்புலேருந்து என்ன முடியுமோ அந்த ஹெல்ப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒழிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் காய்ச்சி விற்கிறது, அதை வாங்கி குடிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் ட்ரிங்க் பண்ணுறாளா, நீங்கள் வந்துட்டு ட்ரிங்க் பண்ணுறதை விட முடியலையா? ஸோ கொஞ்சம் காசு போனாலும் டாஸ்மார்க் பக்கம் போங்க, இல்லை வேறு எங்கன்னா கூட போங்க. கள்ளச்சாராயம்ங்கிறது இதை விட இது டேஞ்சர் தான் நான் சொல்ல வரேன். இப்போ இது மட்டும் போச்சுட்டு அது நல்லதாப்பான்னு கேட்டிங்கன்னா அப்வியஸ்லி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லது கிடையாது. பட் இதை விட ஸ்ப்ரிட்டு காய்ச்சறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அது வந்து டேஞ்சர் அப்படிங்கிறத இதை கம்பேர் பண்ணக்குள்ள இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம், கவர்மெண்ட் சேல்ஸ் பண்ணுறது. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம குடிக்கிறது வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது வந்து தப்பு தான். ஸோ இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சுயநலமாக தன்னுடைய ஒரு லாபத்துக்காக அதில் என்ன சொல்லி யார் சொல்லி இதெல்லாம் கலந்தாங்களோ, இல்லை இதுக்கு பின்னாடி வந்து ஏதாவது ஒரு பெரிய பிளான் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறதுமே யாருக்குமே வந்து தெரியாது. பட் நடந்துருச்சு, சம்பவம் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா நடந்து போச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இங்கே மட்டும் இல்லை, பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு, ஃபுட் பாய்சன் ஏற்பட்டோ, இல்லை புண்ணு ஏற்பட்டோ, இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டோ, அதில் ஒவ்வொரு விதமான விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் ஏற்பட்டு நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரிஞ்சுக்கணும். பட் இப்போது இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 40 பேருக்கும் மேலே இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்குள்ள உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, மனசை வந்து உலுக்கிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த இரங்கல்.
அவ்வளோதான். இதில் வந்து சொல்கிறதுக்குன்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ ப்ரே பண்ணுவோம், அவ்வளோதான். இதுதான் நம்ம பண்ண முடியும். ஸோ நீங்கள் யாராவது கருணாபுரத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, ப்ரோ I'm from கருணாபுரம்னு போடுங்க. இப்போ அங்கே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காய்ச்சினவங்களுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, அவங்க அதில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம ஏரியா பசங்க யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து இருக்கிறீங்க, இல்லை உங்கள் கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்பிரிட்டு பக்கம் போகாதீங்க. டாஸ்மார்க்கில் விற்கிற ட்ரிங்க்ஸே வந்து ரொம்ப டேஞ்சர் தான். அந்த மாதிரி இவங்க வந்து எந்த ஒரு ப்ராப்பர் எக்யூப்மெண்ட் இல்லாமல், ஒரு ஹைஜீன் இல்லாமல் ரெடி பண்ணி கொடுக்குற விஷயமே ரொம்ப டேஞ்சர் தான். ஸோ அதில் இவங்க ஏதாவது ஒன்று கலப்படம் செய்கிறப்போ ஏதோ நடக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகம் எழுது. இது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த காய்ச்சுறவங்களுக்கு எதிரியாக இருக்கிற யாரோ ஏதாவது வந்து அதில் கலந்து விட்டாங்களா, வேணும்னே இவனை காலி பண்ணணும்பா அப்படின்ற மாதிரி எதுவும் கலந்து விட்டாங்களா, இல்லை உண்மையிலேயே இவங்க தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று தெரியாதனமாக போட்டு விட்டு இந்த மாதிரி தெரியாதனமாக ஆயிடுச்சா அப்படிங்கிறது தெரியல. பட் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் கிடைக்கிற ஒரு பொட்டலத்துக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு 40 பேரோட உயிர், ஒரு பொட்டலம் ஒரு உயிருக்கு சமமாகுமான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சந்திப்போம்.